Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamil voice டாட் காம் வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் முகத்தின் அழகை மெருகேற்றும் புருவம். முகத்தின் அழகுக்கு மெருகேற்றுவது புருவமும் கண்களும் தான். இதில் புருவத்தின் அளவை கூட்டவோ குறைக்கவோ செய்து முகத்திற்கு அதிக அழகு கொடுக்க முடியும். வில் போன்ற புருவம் என்று பலரது புருவ அழகை புகழ்வர். ஆனால் வில் போன்ற புருவம் எல்லா முகத்திற்கும் பொருத்தமாக இருக்காது. முகத்திற்கு தக்கபடி புருவம் இருப்பதே சிறப்பு. முகத்தின் அமைப்பு, கண்களின் தன்மை, நெற்றியின் அளவு ஆகியவற்றிற்கு தக்கபடி புருவத்தை அமைக்க வேண்டும். புருவத்தின் அழகை மேம்படுத்தும் போது கண் அழகையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்கள் மூக்கின் பகுதியோடு நெருக்கமாக இருந்தால் புருவங்களுக்கு இடையில் அதிக இடைவெளி இருப்பதே அழகாக இருக்கும். நெருக்கமான கண்களை கொண்டவர்களுக்கு அடர்த்தியான புருவம் இருந்தால் அது அழகை குறைத்துவிடும். மூக்கிலிருந்து கண்கள் அதிக இடைவெளியாக இருந்தால் புருவங்களுக்கு இடையேயான தூரம் குறைக்கப்பட வேண்டும். முக அழகிற்கு பொருத்தமில்லாத பெரிய நெற்றியை கொண்டவர்கள் புருவத்தின் அளவை பெரிதாக்கினால் நெற்றி அளவு சிறியதாக தெரியும். சிறிய நெற்றியை கொண்டவர்கள் நெற்றியை பெரிதாக்க புருவத்தின் அளவை குறைக்க வேண்டும். புருவம் மிக சிறியதாக இருப்பவர்கள் புருவத்தில் ஆமணக்கு எண்ணெய் தேய்த்தால் புருவம் அடர்த்தியாக வளரும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் முகத்தின் அழகை மெருகேற்றும் புருவம். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.